ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கடக ராசிக்கு இதுவரைக்கும் பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து வந்த குரு பகவான் அந்த லாபஸ்தானத்திலிருந்து விலகி விரய குருவாக வருகிறார். அதாவது இந்த குரு பெயர்ச்சியில கடக ராசிக்கு விரய குருவாக வருகிறது. பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து விரய குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு பகவான் பதினொன்றாம் வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அமர்கிறார். இந்த பன்னிரெண்டாம் வீட்டை விரயம், அயன சயன பயணஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேவையில்லாத செலவுகள், விரய செலவுகள், அலைச்சல்கள், வீணான மனக்குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து கடகராசிக்கு சந்திரன் தான் சுவாமி. பொதுவாக கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே மன ரீதியாக சில சில சஞ்சலங்கள், குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா இந்த இந்த காலத்தில் வந்து சனியோட தொந்தரவுகள் இருக்குது. அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த அஷ்டம சனி நடந்துட்டனால கொஞ்சம் கடகராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே மன ரீதியாக சில சஞ்சலங்கள் இருக்குது. இந்த நிலையில குரு பகவான் பதினொன்றாம் வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி விரய குருவாக வருவது ஒரு பின்னடைவு தான். கடகராசிக்கு ஒரு சில குழப்பங்கள் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்ம பொறுமையாக பதறாமல் இருந்தால் அந்த காரியத்தை ஜெயிக்க முடியும். பதறாத காரியம் சிதறாது, நிதானம் பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்காவது வாக்கு கொடுக்கும் போதோ, பணம் கொடுக்கும் போதோ, யாரையும் நம்பி ஒரு காரியத்தில் இறங்கும் போதோ, யாருக்காவது கேரண்டி கையெழுத்து போடும் போதோ, அவங்களுக்கு நான் வந்து பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடும்போதோ நம்ம மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதே போல் யாராவது ஒருத்தருக்காக நாம் கடன் வாங்கி கொடுத்தால், இந்த ஒருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்கி இன்னொருத்தர் கொடுத்தோம் அப்படின்னா அந்த நம்பிக்கைக்கு அவங்க எதிராக மாறுவார்கள். ஏதாவது அட்வான்ஸ் போடும்போதோ, ஏதாவது உறுதி பத்திரங்கள் போடும்போதோ, ஒப்பந்தங்கள் போடும்போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக ராசிக்கு இந்த குரு விரயமாக இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள நம்ம மாட்டிக்கொள்வோம். நல்லது பண்ண போறேன், புண்ணியம் பண்ண போறேன், ஒருத்தருக்கு உதவி பண்ண போறேன், தர்மம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப கவனமா இருப்பது நல்லது. கடக ராசி சேர்ந்த பெண்களுக்கு சில சில உடல் உபாதைகள், சில சில உடலில் வலிகள் ஏற்படும். அதனால ஓய்வு எடுப்பது, தேவையான சரிவீத உணவுகள் சாப்பிட்டுக் கொள்வது நன்மையை தரும். கடக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பதட்டம், பயம், எரிச்சல் இதெல்லாம் வரும். அதனால தான் பதறாத காரியம் சிதறாதுன்னு சொன்னேன். பதறாமல் பொறுமையாக இருந்தால் அந்த காரியங்களை ஜெயிக்க முடியும். கடக ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு கோபம், எரிச்சல், பதட்டம், தூக்கமின்மை இதெல்லாம் வரும். பொறுமையாக நிதானமாக இருக்கணும். நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்வது, ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. கடக ராசியை சேர்ந்த கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை ரெண்டு மூணு தடவை பண்ற மாதிரி வரும். ஞாபக மறதிகளோ, ஒரு பணம் நினச்சிட்டு போய் அதை மறந்துடுவோம், இப்படி ஏதாவது விட்டு போயிடும், அந்த மாதிரி இருக்கும். அதனால பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு விஷயங்களும் செய்வது நல்லது. குரு வந்து இருக்கக்கூடிய இடம் விரய குருவாக இருந்தாலும் கூட குரு பார்வையினால் கடக ராசிக்கு ஒரு சில நன்மைகள் இருக்கிறது, ஒரு சில முன்னேற்றங்கள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை பத்தி நம்ம விரிவாக பார்ப்போம். குருவிட பார்வையினால் கடக ராசிக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்ப்போம். கடக ராசிக்கு இந்த குருவோட பார்வை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஏன்னா குரு வந்து பனிரெண்டில் மறைந்திருக்கிறார். கடக ராசிக்கு குரு மறைவு, விரயஸ்தானத்தில் விரய குருவாக மறைந்திருக்கிறார். இருந்தாலும் அந்த குருவோட பார்வைக்கு ரொம்ப மதிப்பு உண்டு. குரு பகவான் நாலாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். சுகஸ்தானம், வீடு, குடும்பஸ்தானம் சொல்லுவாங்க. இடம் வாங்கக்கூடிய ஸ்தானங்களை கொடுப்பார். அதே போல் சுகஸ்தானங்கள், குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள், நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள் ஏற்படும், நன்மைகள் வரும். அதே போல் ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதனால் இதுவரை தடைப்பட்ட விஷயங்கள்லேருந்து தடைகள் எல்லாம் வெற்றி பெற முடியும். கொஞ்சம் கடன், நோய், பகைகள் இருக்கும். இருந்தாலும் கூட அதெல்லாம் நீங்கள் எதிர்த்து வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய வலிமையை கொடுப்பார். குரு வந்து கடன்கள், நோய்கள் இருந்தாலும் கூட அதை நாம் சரி செய்வதற்கான உத்வேகமும் அதை எதிர்கொள்வதற்கான அந்த திறமையும் கொடுப்பார். அதே போல் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடங்கிறது அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஆரோக்கியஸ்தானம். அதனால் கடக ராசிக்கு ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள், ஆயுள் சார்ந்த குறைபாடுகள் வரும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சாப்பிடக்கூடிய உணவுகள் ரொம்ப கரெக்டாக எடுத்துக்கணும். அதே போல் உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகள் எடுக்கக்கூடாது. அப்படி உடலுக்கு ஒவ்வாமையை தரக்கூடிய உணவுகள் எடுத்தால் தோலில் அலர்ஜி, நரம்பு கோளாறுகள், மூச்சு திணறல்கள், வயிறு வலி, கைகால் வலிகள் அப்படின்னு உடம்பு ரீதியாக சிறு சிறு கோளாறுகள், பாதிப்புகளை கொடுக்கும். அதனால் கடகராசிக்காரங்க ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே அவங்களுக்கு குரு நன்மையை தருவார். கண்டிப்பாக குரு வழிபாடு செய்யணும். குரு பெயர்ச்சி முடிந்த உடனே அர்ச்சனை தொடர்ந்து செய்யுங்க. குருவுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க, ரொம்ப விசேஷமானது. திருச்செந்தூர் சென்று வருவது நல்லது. தென்திட்டை, திரு ஆலங்குடி, இதுபோல் குரு கஷேத்திரங்கள், குரு பகவான் இருக்கக்கூடிய பிரசித்தமான ஸ்தலங்கள், யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், ஜீவ சமாதிகள் இதெல்லாம் சென்று வணங்கணும். அந்த மாதிரி சித்தர்களை வணங்கும் போது அந்த சித்தர்களுடைய அந்த அனுகிரகத்தால், இந்த குருவுடைய அனுகிரகத்தால் நம்ம காரியங்களில் வர தடைகள், மனக்குழப்பங்கள், ஒரு விஷயத்துக்குள்ளே போய் நம்ம வரக்கூடிய அந்த குழப்பம், தடைகள்லாம் நீங்கி வெற்றியை பெறுவீர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் பெரிய அளவு நன்மைகளில் சுமாரான பலன்களாக இருந்தாலும் கூட இந்த குருவோட பார்வை ரொம்ப விசேஷமான பலன்களை தரும், நன்மைகளை தரும். குரு வழிபாடு செய்தால் மேலும் நன்மைகளை பெற முடியும்.